Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு அற்புதமான திருவிழா 3 நாட்கள் சாய் மகிமா செய்கிறாங்க. அந்த திருவிழாவில் மகா அன்னதானமும் இருக்குது. ஸோ இந்த அற்புதமான நிகழ்வை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சி. அந்த 3 நாட்களும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது, அங்கே என்னென்ன செய்ய போகிறாங்க, அந்த நிகழ்வில் நாம் எப்படி பங்கேற்பது, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்களுக்கு, ஷீரடியில் ஸ்ரீராமநவமி திருவிழா மற்றும் மகா அன்னதானம் சாய் மகிமா பிரமாதமாக இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. என்னென்னைக்கு செய்ய போகிறாங்க? 17ஆம் தேதி ஸ்ரீராமநவமி நமக்கெல்லாம் தெரியும். 17/4/2024 ஸ்ரீராமநவமி அன்று ஒரு அற்புதமான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே. அதன் பிறகு ஆஃபனேஜில் வயதான பெரியவர்களுக்கு, அப்புறம் செங்கல் சூளையில் வேலை பார்க்கும் சகோதர சகோதரிகளுக்கு, இப்படி எல்லா இடத்திலும் அன்னதானம் பிளான் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி அன்னதானம் மட்டுமல்ல, வஸ்திரதானமும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அடுத்து 18ஆம் தேதி 18/4/2024 வியாழக்கிழமை, ராமநவமிக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை. ஸோ அன்றும் ஒரு பிரமாதமான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்து 19/4/2024 ஏகாதசி திதி. எவ்வளோ புண்ணியமான திதி இல்லையா? அன்று ஒரு ஸ்பெஷல் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது என்ன ஸ்பெஷல் பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்யநாராயண பூஜை. சத்யநாராயண பூஜையோட சிறப்பு நமக்கெல்லாம் தெரியும். நான் இருந்தாலும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ளும்போது நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. அது என்ன பிரச்சனையாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அதை முடிவுக்கு கொண்டு வரும் அற்புதமான பூஜை எதுன்னு கேட்டிங்கன்னா சத்யநாராயண பூஜை. கடன் பிரச்சனையாக தீந்துரும், குடும்பத்தில் பிரச்சனையாக தீந்துரும், மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகணுமா அதுவும் பிரமாதமாக நடந்துடும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமா அத்தனையும் கிடைக்கும். ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி ஒரு அற்புதமான பூஜை சத்யநாராயண பூஜை. அன்று ஏகாதசி என்று அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதோடு கூட 108 மட்டை தேங்காய் வைத்து ஒரு அற்புதமான பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாய் மகிமா. ஸோ இந்த 3 நாட்களும் ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது ஷிரடியில். 17ஆம் தேதி ஆரம்பித்து 19ஆம் தேதி வரை அற்புதமான அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள், சத்யநாராயண பூஜை, 108 மட்டை தேங்காய் வைத்து பூஜை, ஏகாதசி என்று சாபுதானா கிச்சடியோடு ஒரு அற்புதமான அன்னதானம். ஏன்னா அன்றைக்கி விரதம் இல்லைங்களா, குழந்தைங்க கூட அதுதான் சாப்பிடுவாங்க அங்கே. அதனால் அன்று சாபுதானா கிச்சடியோடு ஒரு பிரமாதமான அன்னதானம். இது மட்டுமல்லாமல் இந்த 3 நாட்களும் ஷிரடியில் இருக்கும் கோஷாலையில் உள்ள கோமாதாக்களுக்கு வெல்லம், கீரை, வாழைப்பழம் இது ரெகுலராக கொடுக்க போகிறாங்க. அது ஸோ இந்த நிகழ்வில் எல்லாம் நாம் பங்கேற்க வேண்டும். எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், சாய் மகிமாவோட நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். அப்படி இந்த நிகழ்வில் பங்கேற்றால் என்ன பிரசாதம் நமக்கு கிடைக்கும்? ஒரு அற்புதமான பிரசாதத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, பாபா ஜம்முன்னு இருக்கார். பாபா கீழே ஒரு பாபாவினுடைய படம் இருக்குது. அதில் பாபாவோட கஃப்னி அணியப்பட்டிருக்கிறது இல்லையா. இந்த கஃப்னி அருள் பரிசாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி இந்த கஃப்னி வேண்டான்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த கஃப்னிக்கு மாற்றாக இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற நீங்கள் அந்த அயோத்தி பாலராமர் அவருடைய விக்கிரகம், அற்புதமான விக்கிரகம், அது உங்களுக்கு அருள் பரிசாக கிடைக்கும். இல்லை எங்களுக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் சாய் மகிமாட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் ஃபுல்ஃபில் பண்ணிங்கன்னா இந்த 2 பரிசுகளும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த 2 பரிசுகள் போக பாபாவின் அருள் பிரசாதம் உங்கள் வீடு தேடி வரும். இது இத்தனையும் நடக்கும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸ்ரீராமநவமி திருவிழா மற்றும் மகா அன்னதானம் 3 நாட்கள் ஷீரடியில் 17/4/2024, 18/4/2024, 19/4/2024. இந்த 3 நாட்களும் பிரமாதமாக அன்னதானங்கள் செய்ய போகிறாங்க, வஸ்திரதானங்கள் செய்ய போகிறாங்க. 19ஆம் தேதி ஏகாதசியை முன்னிட்டு சாபுதானா கிச்சடியோடு அற்புதமான அன்னதானம். ஏன்னா அன்றைக்கி அந்த ஊரில் எல்லாம் தான் சாப்பிடுவாங்க விரதம்ங்கிறதுனால. அதுபோக அன்றைக்கி சத்யநாராயண பூஜை இருக்குது, அதிலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும். அடுத்து 108 மட்டை தேங்காய் வைத்து அற்புதமான பூஜை இருக்குது. ஸோ இந்த நிகழ்வில் எல்லாம் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.